ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கிச்சன் கிட்டேருந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு தரமான ஃப்ராங்க் வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போக போகிறேன் கண்டென்ட். வழக்கமாக வந்து தூங்கிட்டா வச்சுக்கோயேன், நான் தான் அவளை எழுப்புவேன், அவள் என்னை எழுப்பவே மாட்டாள். ஸோ வந்து நான் வந்து அவளை எழுப்பிவிட்டு தூங்கிடுவேன். தூங்கிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன மாதிரி பண்ணுறாங்க, எனக்கு உயிர் இல்லைன்னு நினைக்கும் போது அவங்க என்ன ஃபீலிங்கில் இருக்காங்கன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இது வந்து நம் எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா வழக்கமாகவே வந்து அவளை எழுப்பி விட மாட்டான், நான் தான் அவளை வந்து எழுப்பி விட்ருவேன், தூங்கவே விட மாட்டேன். எனக்கு தூக்கம் போயிடுச்சுன்னா போதும், நான் எழுப்பி விட்டு ஓடிடுவேன். அதான் என்னோடய பழக்கம். அவளையும் தூங்க விட மாட்டேன். ஸோ இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நான் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோ எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கே தெரியல. வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, நம்ம போய் தூங்க போகிறோம். தூங்கிட்டு வந்து ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரில. நான் வந்து அவங்க மேலே கையை கால்லாம் போட்டு அப்படியே எப்படியாவது எழுப்பி விட்டுறணும். எழுப்பி விட்டதுக்கப்புறம் தான் இது நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் அவள் தூங்கிடுவா, தூங்கினா தூங்கிடுவா. அதனால் அவளை எப்படியாவது எழுப்பி விட்டுறணும். நானும் போய் அவள் பக்கத்தில் படுத்து எழுப்ப வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்றத. பக்கத்தில் போய் நம்ம தூங்கிடலாம். ஒரு வழியாக நம்ம படுத்தாச்சு. பக்கத்தில் செம்ம தூக்கம் தூங்குறாங்க. இதில் எப்படி தான் நான் அவளை எழுப்ப போகிறேன்னு நினைக்க தெரியல. இப்போ தான் லைட் லைட்டாக அசைகிறாங்க. எப்படியாவது எழுப்பி விட்டு தூங்கிடணுங்க. எந்திரிச்சே தொலைய மாட்டேங்கிறான். அடிச்சிடலாமான்னு பார்க்குறேன். அடித்தானா கத்துனானா பயமாக இருக்கே.
எந்திரிக்கவே மாட்டேன்றா இவ வேற.
டேய். பாத்ரூம் போகலாம். குட்டிமா. டைம் என்ன? டைம் பத்தாவது. எழுப்பி விடலையா காலையில? பண்ணி கை காலெல்லாம் இவ்வளோ தூக்கி தானே பார்ப்பேன். காலெல்லாம் இவ்வளோ தூக்கி தானே பார்ப்பேன். குட்டி குட்டி, ஏய் குட்டிமா, ஏந்திரு. குட்டி, ஏய், நடிக்காத, எழுந்துரு, அடிச்சிடுவேன். குட்டி, ஏ பண்ணி, சொரண கெட்டதே, காலையிலே அசிங்கமா திட்டு வைக்குது பாரு. காலையிலே அசிங்கமா திட்டு வைக்குது பாரு. குட்டிமா, ஏஞ்சிடு, சுச்சு போடலாம், சுச்சு போடலாம். குட்டி, சொரணையே இல்லாம தூங்குது பாரு. பண்ணி நடிக்குதா தூங்குதானே தெரியும், நடிக்குதா தூங்குதானே தெரியும். நானே சுச்சு போயிட்டேன், நடிக்கிறேன் அப்படியே. அறிவே இல்லையா உனக்கு கொஞ்சம் கூட? ச்சே.
ஏய், வரியா இல்லையா? லாஸ்ட்டாக கேட்பேன். ஏய், பல் விளக்க ப்ரஷ் எடுத்துதா? நடிக்கிறியா என்ன? ஓவரா பண்ற. ஏய், இவ்வளோ தட்டினாலும் எழுந்துக்க மாட்டேங்குது. ஏய் பண்ணி குட்டிமா.
ஒரு வழியாக அவங்க பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை வேற மேலே போட்டாங்க. எப்படி நடிக்கிறதுன்னு தெரியல.
குட்டி வா போலாம், வெளியே போலாம் வா. எழுந்திச்சிடு எழுந்திச்சிடு, எனக்கு தூக்கம் போச்சு. வா விளையாட போலாம், கல்லு விளையாடலாம். ஏய் பண்ணி ஏஞ்சிக்கோ போலாம் குட்டி. ம். ஏய் ம். குட்டிமா பண்ணி. ஏய் குட்டி, நான் மூச்சு வரல. யாராச்சும் நான் கூப்பிட போட்டோம். நடிக்கிறியா பண்ணி மாடே. குட்டி மூச்சுலாம் வர மாதிரி தான் இருக்கு, மூச்சுலாம் வர மாதிரி தான் இருக்கு. ஏய் எழுந்துரு ப்ளீஸ். மயக்கம் போட்டியா தூங்க. ம் ஏஞ்சிடு ப்ளீஸ். ஐயோ இது வேற சரி பண்ணுது. குட்டி காலையில என்ன பண்ணிட்டு இருக்க? ஏ பண்ணி ஏஞ்சிடு ப்ளீஸ். குட்டிமா அசைய கூட மாட்ற.
ஏய், ஏஞ்சிடு. ஏய் குட்டி, ப்ளீஸ் ஏஞ்சிடு. தண்ணி எல்லாம் ஊத்தி எனக்கு பயமா இருக்கு. நான் போய் கூட்டிட்டு வந்துடுவேன். அப்புறம் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுவேன். நடிச்சுக்கிட்டு இருக்கியா? காலையிலேயே எழுப்பி விடுவல. ஏஞ்சி வா ப்ளீஸ். நான் போய் கூப்பிட போறேன் பாரு.
Oh no. Oh no. Oh no, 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 no. Oh no. Oh no. Oh no, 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 no.
குட்டி, ஏஞ்சிக்கோ ப்ளீஸ். கிச்சி கிச்சி முட்டுவேன். குட்டி, குட்டி, ஏஞ்சிக்கோ ப்ளீஸ். ஏய், கிச்சி கிச்சி முட்டவா? ஆ? ஆ? ஏய், ஏஞ்சிடு ப்ளீஸ். குட்டி, வா. ஏய், ஏஞ்சிருப்பா குட்டி. ஏஞ்சிடு, ஏஞ்சிடு, ஏஞ்சிடு. ஏஞ்சிடு. அண்ணா தூக்கி எனக்கு மூச்சு வாங்குது. ஏஞ்சி வா, வா குட்டி. ஏஞ்சிடு. எனக்கே மூச்சு வாங்குது உன்னை எழுப்பி. நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன். எப்பா சாமி. காலையில எதுக்கு இப்படி பண்ற? எழுந்திருக்கோ. ஏய், எழுந்துக்கிறியா இல்லையா? வா போலாம் வா. ஏய், போதும் குட்டி, வா வா போலாம். வா குட்டி. ஏய், ஏஞ்சுக்கிட்டியா?
பைத்தியம், கொஞ்சமாச்சும் அழுவுறியா? ஃபீல் பண்றியா?
நான் பிராங்கன் கண்டுபிடிச்சிட்டேன். அங்க பார்.
கொஞ்சமாச்சும் ஃபீல் பண்றியா? செத்து போன மாதிரி நடிச்சிட்டு இருக்கு. உனக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லாம இருக்க.
பிராங்க் டேமேஜ் ஆச்சு. ஸ்டார்டிங்ல நானும் பயந்துதான். ஆனா உன் பிராங்க் நான் கேமராவை பார்த்துட்டு யாருன்னா கூட்டிட்டு போகும்போது சரி யாராவது கூட்டிட்டு போலான்னு போனேன், கூட்டிட்டு வரலான்னு கேமராவை பார்த்துட்டேன்.
மூச்சு முட்டுதுங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணியெல்லாம் மேல ஊத்திட்டேன். இவ மைக்கெல்லாம் தண்ணி இட போது இரு.
அப்பா என்னமா நடிக்கிறாங்கங்க. நான் பார்க்கலன்னு நான் பயந்து இருந்திருப்பேன்.
மூச்சு முட்டுதுண்ணா.
நான் யாராச்சும் கூப்பிட போலான்னு இப்படின்னா கேமரா
அவ பாத்துட்டியா? இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு நடிச்சேன், இதெல்லாம் வேஸ்டாங்க.
வேஸ்ட். அதுக்கு தான் நான் கேமராவோட சிரிச்சிட்டு இருந்தேன். ஏன் திலகண்டான்ற மாதிரி நடிக்கிறா.
கஷ்டப்பட்டு மூச்சை கொடுத்து நான்
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் எப்படிதான் நடிக்கிறாங்கன்னு. நான் கேமரா பார்த்தோன்னே தான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சிருச்சு.
உயிரை கொடுத்து நானும் கஷ்டப்பட்டு நடிச்சிட்டு இருக்கேன். இவன் நாங்க இவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டா. இன்னும் கொஞ்சம் அளவுலான்னு பார்த்தா சுத்தி சுத்தி இழுக்கிறா, மேல வரா. ஏன்னா மூச்சு தாங்க
இவங்க ஏந்துக்கிட்டு வந்தா நான் அப்படி பண்ணேன்.
உண்மையிலேயே மூச்சு போயிடும் போல இவ்வளவு மேல எனக்கு. மேல மேல வந்து வந்து ஏறுறா, என்னால
செம பண்ண. என்ன பிராங்க் இது?
உயிர் போச்சுன்ற பிராங்கடி. உன்னால நான் இதை எடுத்தேன்டி. இவன் நடி எடுக்கடா.
காலையில ஃபன் பண்ணிட்டு இருக்காங்கங்க. ஃபெயிலியர்.
நல்லா தூங்குவாளே, இதை வச்சு நல்லா பண்ணும். அழுவ கூட மாட்டேங்கிறா. எனக்கு அப்பவே சந்தேகம், இது ஏன் இன்னும் நமக்கு ஃபீல் பண்ண மாட்டேன்றா?
இல்ல, நான் ஸ்டார்டிங்ல ஃபீல் பண்ணேன் பாத்தியா இல்லையா?
அழுவ
ஸ்டார்டிங்ல வீடியோ பார்த்தா உனக்கு தெரியும்.
அப்படியா?
ஸ்டார்டிங்ல கொஞ்சம் அழுதேன். அப்புறம் தண்ணிலாம் ஊத்துனேன். பயமா தான் இருந்தது. யாராச்சும் சரி கூட்டிட்டு தான் வரலாம், என்ன இந்த உண்மையாலுமே ஏதோ ஆயிருக்குமோ அப்படின்னு நினைச்சேன்.
இப்படி மாட்டிட்டேங்க.
தூங்கிட்டே இருக்கும்போது போய் பட்டுன்னு போய்
நானும் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்தலாம் பிராங்க் பண்ணா இந்த அம்மா சீக்கிரமா கண்டுபிடிச்சு எனக்கு என்னையே பிராங்க் பண்ற மாதிரி பண்ணியிருக்கு இந்த அம்மா.
நான் யதார்த்தமா போய் கூட்டிட்டு வரலாம் பக்கத்துல யாராச்சும்.
சேர்ந்து வேற நடிக்கிறாங்க மேடம். நான் கஷ்டப்பட்டு
ஆமா, எவ்வளவு நேரம் தான் இவங்க பிராங்க மறைக்கிறாங்கன்னு பார்த்தேன்.
மூச்சு அவ சொல்லி தொலைய வேண்டியதானே. அவ்வளவு நேரம் மூச்சை மூட்டிட்டு நடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேங்க நானு.
நான் காலை இது பண்ற கிச்சு கிச்சு மூட்டுறா படுத்த பொசிஷன் அப்படியே இருக்கு. எவ்வளவு என்ன பண்ணியிருப்ப.
ஸோ வேஸ்ட் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுவேனே தெரிலையே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனாலும் இந்த வீடியோ நம்மளுக்கு வரும்.
எனக்கு ஃபீல் பண்ணாத போதே எனக்கு ஒரு டவுட்டு, நம்ம என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு ஒரு ஆக்ஷனும் பண்ண முடியாது விளாண்டுட்டு இருக்காளே, அப்பயே டவுட்டு. விடுங்க விடுங்க, என்ன வச்சு ப்ராங்க் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. போங்க போங்க.
சரி ஓகே காய்ஸ், இந்த வீடியோ முடிச்சிருக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் சில விஷயங்கள் பேசணும்.
இந்த வீடியோ
கேமராவை எடுத்து வந்துடுறேன். நான் தான் பார்த்துட்டேன், நான் எடுத்து வந்துடுறேன்.
என்ன ஏன் அங்கே இருக்கட்டுமே விட.
சரி கிட்ட கொண்டு வந்துடலாமா?
ஓகேவா?
வா, இப்படி வா குட்டிமா, கிட்ட வா.
ஓகே.
கொஞ்சம்
என்ன விஷயம் அப்படின்னு தான் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா தூக்கத்திலே பேசுகிறான்னு நினைக்காதீங்க. அது தூக்கத்துலலாம் கிடையாது, நிஜமாலுமே தான். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து இன்னைக்கு இருங்க, டேட்டை மட்டும் பார்க்குறேன். டேட்டு தெரியலையே, புதன் இல்லைப்பா,
நீ புதன்கிழமை 14
14ஆ? ஓகே. இன்னும் 15, 16, 17, 3 நாள் தான் இருக்குது குட்டியோட பர்த்டேக்கு. ஸோ வந்து தரமான கிஃப்ட் இருக்குது, தரமான சம்பவம் இப்போதான் காத்துட்டு இருக்குன்ற மாதிரி எல்லாமே வேற லெவலில் நடக்க போகுது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குட்டி உங்களுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க, நிறையா பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு பெரிய கிஃப்ட் இருக்குது. ஆனால் அது குட்டிக்கு தெரியாது என்னன்றது. என்னவா இருக்கும்ன்றது முடிஞ்ச அளவு கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த ப்ராங்க் ஃபெயிலியர் ஆனாலும் நல்லா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இதை சொல்றதுக்கு தான் நான் வந்தனே.
ஏன்னா முடிஞ்சு
3 டேஸ் வீடியோ போடும் முதல்ல இதை சொல்லுவேன், ஏன்னா நீங்கள் அப்போ தான் கண்டினியூஸாக பார்ப்பீங்க. 18
மே 18 வர சண்டே.
ஆமாம், அன்றைக்கி தான் பர்த்டே. ஸோ கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க. நான் அதுக்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணலாம். முடிஞ்சால் நைட்டுக்கு எடிட் பண்ணி 19 அப்போ போட்டுருவேன். 19க்குள்ளெல்லாம் உங்களுக்கு ப்ளாக் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஷாப்பிங் வீடியோ இருக்குது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறோம், என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எல்லாமே இருக்குது. ஸோ நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க கிஃப்ட்டு, இவங்களே எதிர்பார்க்கல. அவ்வளோ ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் எனக்கு. அதெல்லாம் ட்ரீம்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு நான் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். ஸோ வீடியோ பாருங்க, கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். இன்னும் பர்த்டே வரல, வந்த வாட்டி கண்டிப்பாக பாருங்கள். இப்போதைக்கு கிஃப்ட் என்கிட்டயே இல்லை, வீட்லேயே கிடையாது. என்னவா இருக்கும் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த ப்ராங்க் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். சரி, ஓகே, பாய்
பாய். நெக்ஸ்ட் வீடியோல தரமான வீடியோல சந்திப்போம். டாடா, பாய் பாய்.
பாய்.